தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى، أما بعد. சேலம் அம்மாப்பேட்டை சுன்னத் ஜமாத் சார்பாக நடத்தும் ரமலானுடைய சிறப்பு பட்டிமன்றம், ரமலான் மாதத்தின் பேணுதல் மக்களிடம் கூடியிருக்கிறதா குறைந்திருக்கிறதா? இப்ப இத சரியான நேரத்துல தான் துவங்கி இருக்கும்னு கூட தோணுது. ஏழ்ரையா? ஆமா, ஏழரை மணிக்கு கரெக்டா துவங்குறோம். அல்லாஹ் தான் போதுமானவன். கூடி இருக்கா குறைஞ்சிருக்கா? என்ன கூடி இருக்கா குறைஞ்சிருக்கா? ரமலான் மாதத்துல பேணுதல் கூடியிருக்கா குறைஞ்சிருக்கா? பேணுதல்னா என்ன முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும்ல. தலைப்புல தலைப்பு என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கிட்டா தான் அது கூடியிருக்கா இல்லையான்னே தெரியும். நம்மள ஆளுகளை பொறுத்த வரைக்கும் ரம்ஜான் மாசம் அப்படின்னா நோன்பு வைக்கணும், அவ்வளவுதான். ரம்ஜான் அப்படின்னா நோன்பு வைக்கணும். அடுத்த ஒரு கேட்டகரியில ஒரு சிலருக்கு நோன்பு வைக்கணும், தராவி தொழுகணும் அப்படி. அதே அடுத்து இன்னொன்னு, நோன்பு வைக்கணும், தராவி தொழுகணும், ஜக்காத்துகள் அதிகமா தான தர்மங்கள் நிறைய செய்யணும், இப்படி ஒரு இபாதத். இப்ப இதுல வந்து நம்ம பேசிக்கெல்லாம் நிறைய பேர் எப்படி எப்படி எல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ரம்ஜான் தானே, நோன்பு தானே, அட முடிஞ்சா வையி, முடியாட்டா விட்டுட்டு போப்பா, வெய்ய காலத்துல வச்சுக்கிட்டு உடம்பு கிடம்பு கெட்டு போயிட போகுது, உடம்பு கெட்டு போச்சுன்னா அப்புறம் யாரு பாப்பா? நீ இல்லாட்டி நீ உழைக்காட்டி உன் குடும்பத்தை யாரு பாப்பா? உடம்பு கெடுத்துக்காத, நோம்ப கிம்ப வச்சு முடிஞ்சா வையி, இல்லாட்டினா விட்டுரு. இதுவே தவறு. இந்த மாதிரி சொல்லுவதும் தவறு.
செய்யறது தவறுங்கிறத தாண்டி இப்படிப்பட்ட ஒரு தவறான ஜட்ஜ்மெண்ட், ஒரு ஆலோசனை கொடுப்பதும் தவறு. ஏன் அப்படின்னா இந்த மாதிரி தப்பான வார்த்தைகளை தவறுதலா சொன்னா கூட இது நாள் வரைக்கும் நம்ம செஞ்ச நன்மையெல்லாம் அழிஞ்சு போயிருமா. ரம்ஜான் மாசத்துல நோம்பெல்லாம் வைக்க வேண்டியதில்லை, வைக்காத அப்படின்னாலோ, முடிஞ்சா வை இல்லைன்னா விட்டுட்டு போயிரு அப்படின்னு சொன்னாலோ, உன் உடம்பு தான் முக்கியம், நீ நோன்பு வைக்காட்டாலும் பரவாயில்ல அப்படின்லாம் சொன்னாலே நீங்க செய்யற எல்லா நன்மையும் அழிஞ்சு போயிருமா. ذَلِكَ بِأَنَّهُمْ كَرِهُوا مَا أَنزَلَ اللَّهُ فَأَحْبَطَ أَعْمَالَهُمْ فَأَحْبَطَ أَعْمَالَهُمْ அவர்களுடைய அமல்கள் எல்லாம் அழிக்கப்பட்டுவிடும். அவர் எவ்வளவு அமல் செஞ்சாலும் அப்படியே எல்லாம் ஒண்ணுமில்லாம போயிருமா. அப்படின்னா அப்ப நம்முடைய வார்த்தைகள்ல சாதாரணமாக நாம் பேசக்கூடிய இது போன்ற வார்த்தைகள் நம்முடைய அமல்களை எல்லாம் முழுமையாக இல்லாமல் ஆக்கிவிடும் என்று சொன்னால், அப்ப இந்த நோன்பினுடைய மகத்துவம் எவ்வளவு உன்னதமானது, எவ்வளவு உயர்வானது. ஆனா இன்னைக்கு நோன்பு வைக்கிறதுக்கே பல இடங்கள்ல பல மசாலாக்கள்லாம் ஓடுது. கல்யாணம் முடிச்ச புது பொண்ணு புது மாப்பிள்ள, की बा तू रोजा रखना नहीं बा, तुमने क्या भी नहीं, तुम्हें नौ सौ जो जो तुमने आको आइंदा साल में रख लीजा, तुम्हें नौ सौ तब अभी ना एक महीना ना होता शादी होगा, अभी तू रोजा रख लगे तस्बीह पकड़ लगे बैठ लग रहता कैसा रहा। புது பொண்ணு புது மாப்பிள்ள நீ வாட்டுக்கு நோன்பு வச்சுக்கிட்டு தஸ்பியை பிடிச்சிட்டு உட்காந்துட்டு இருந்தேன்னா எப்படிடா? உனக்கெல்லாம் இந்த வருஷம் நோன்பே கிடையாது, நீ எல்லாம் நோன்பு வைக்க வேண்டியதே இல்லை, இல்ல அடுத்த வருஷம் பாத்துக்கலாம், அதெல்லாம் விடு விடு அப்பெல்லாம் பாத்துக்கலாம். நீ இப்போ போயிட்டு எல்லாம் புது பொண்ணு புது மாப்பிள்ளைக்கெல்லாம் நோன்பு கடமை இல்லை. யாரு? வீட்டுல இருக்கிற பாட்டிமா, மாமியா, நாத்தனா. மார்க்கத்தை புரியாமல், மார்க்கத்தை தெரியாமல், நோன்பின் கணம் என்ன, அதனுடைய கடமை எவ்வளவு வலுவானது என்பதை புரியாமல் இன்றைக்கு குடும்பத்திற்குள் சர்வ சாதாரணமாக ஊடுருவி பேசப்படுகின்ற சில விஷயங்கள் இப்படியே சொன்னா ஒவ்வொன்னா ஒவ்வொன்னா நிறைய அந்த கடமையான விஷயங்களை பத்தியே நிறைய பேசலாம். ஆனா இங்க பயான் பேசுறது நோக்கம் அல்ல. ஆரம்பத்திலேயே நம்ம முத்தவல்லி சாப் சொன்னாங்க பாத்தீங்களா, பயான் நிறைய கேட்டுக்கிட்டு தான் இருக்கும். இந்த ரெண்டு பேரும் சண்டை போட வச்சு வேடிக்கை பார்க்கறது ஒரு தனி அலாதி சந்தோஷம். இவரு இவரை திட்ட, அவரு இவரை திட்ட, ரெண்டு பேரும் சேர்த்து என்னைய திட்ட, இதை இதை பார்த்து நீங்க எல்லாம் சந்தோஷமா கைதட்டி சிரிக்கிறத பார்த்தா அதுல ஒரு சந்தோஷம். பட்டிமன்றங்கிறது அதுதானே. இவர்கள் கூடியிருக்கிறதே என்று ஒரு பக்கம், அவர்கள் குறைந்திருக்கிறதே என்பது ஒரு பக்கம்.
அப்ப இது போன்ற தகவல்களை ஒரு சந்தோஷத்தோடு நகைச்சுவை பட்டிமன்றமாக நாம் இப்பொழுது பேசுகிறோம். இப்ப இந்த நகைச்சுவை பட்டிமன்றத்திலே பேசப்படக்கூடிய தகவல்கள் ஒரே கிண்டலு கேலியுமா இருக்கு, ஒரே சிரிப்பா இருக்கு என்பது மட்டும் அங்கு கருத்து அல்ல. அந்த நகைச்சுவை வார்த்தைகளுக்குள் ஒரு கருப்பொருளை வைத்துக் கொண்டு அவர்கள் நகையோடு பயணிக்கிறார்கள். நீங்கள் சிரித்து கைதட்டிவிட்டு சென்று விடுவதற்காக அல்ல, அந்த நகைப்போடு சொல்லப்படுகின்ற வார்த்தைகளின் கருத்தாளங்களின் கருத்தை எடுத்து செல்ல வேண்டும். சில விஷயத்தை அப்படியே எளிமையா நம்ம கிட்ட இருக்கிற ஒரு நெகட்டிவ் தாட்ஸ அப்படி ஒரு பாசிட்டிவ் மாதிரி சொல்லி சிரிக்க வச்சுட்டு போயிருவாங்க. ஆனா அந்த குறை நம்ம கிட்ட இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சு இது செய்யக்கூடாததுன்னு நமக்கு நம்மளே மாத்திக்க வேண்டிய பொறுப்பு, அந்த கருத்தை புரிஞ்சுக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு தான் இருக்கு. அப்ப அந்த மாதிரி ஒரு மசாலாக்கள் தொடர்பான ஒரு வித்தியாசமான பட்டிமன்றம் நோன்பு மாசத்துல பேணுதல். அதான் நான் சொன்னேன், பேணுதல். பேணுதல்னா என்ன தெரியுமா? ஒழுக்கத்தோடு, அதாவது இரையச்சம் என்கிற தக்குவாவோடு வரக்கூடிய ஒழுக்கத்துடன் செய்யும் செயல்தான் பேணுதலான செயல். அதுல இரையச்சமும் ஒழுக்கமும் பரிபூரணமாக இருக்கும். அதுதான் வரஇயத் எனப்படும் பேணுதல். வெறும் இரையச்சம் மட்டும் இருந்து ஒழுக்கம் இல்லைன்னா அது பேணுதல் இல்லை. வெறும் ஒழுக்கம் மட்டும் இருந்து அங்கே தக்குவா இல்லை என்றால் பேணுதல் இல்லை. ரொம்ப ஷார்ட்டா நம்ம விளங்குற மாதிரி சொல்லணும்னு வைங்களேன். பேணுதல்ங்கிறது என்னங்க? தொழுகைக்கு வர்றோம், தொழுது முடிச்சிட்டோம், சலாம் கொடுத்த உடனே அஜத்து பாட்டுக்கு துவா ஓதிட்டு இருக்காரு, நம்ம பாட்டுக்கு எந்திரிச்சு போய்கிட்டே இருப்போம். கடமை நிறைவேறுகிறது. ஆனா இது பேணுதலா? இது பேணுதல் இல்லை. ஃபர்ல தொழுத உடனே எனக்கு என்னண்டு போயிடுறது, எந்திரிச்சு கடமைக்கு மாரடிச்சேன் மாதிரி கடமைக்கு செஞ்சேன் அப்படிங்கிறது. அதாவது கடமைக்கு செய்யறதுங்கிறது ஒண்ணு, கடமையவே கருத்தா செய்யறதுங்கிறது ஒண்ணு. இப்ப கடமையை கருத்தா செய்யறது தான் பேணுதல்ங்கிறது. கடமைக்கு செய்யறதுங்கிறது நம்ம கிட்ட இப்ப இருக்கிறது. தொப்புள்ள இருந்து முட்டிக்கால் வரைக்கும் ஒரு ஆம்பளை மறைச்சுக்கிட்டு தொழுதா போதும். தொழுகை கூடுமா? ஆ கூடும். அப்புறம் எதுக்கு சட்டையை போடணும்? அந்த சட்டை அழகா போடணும், பேண்ட்டு, லுங்கி, அப்புறம் தொப்பி, அஜர்த்துமார்கள்லாம் தலப்பா கட்டி தான் தொழ வைக்கணும். இதெல்லாம் ஒரு ஒழுக்கத்துடைய மரபு. அத்தர் பூசணும், மிஸ்வாக் போட்டிருக்கணும். இப்ப இப்படி எல்லாம் அந்த இது இந்த செயல்பாடுகள் எல்லாம் தக்குவாவுடன் கூடிய ஒழுக்கத்துடன் சார்ந்த வரஐயத் என்கிற பேணுதலோடு சேர்வது. இப்போ ஒருத்தர் வந்து சட்டப்படி எல்லாம் போடல, ஒரு த்ரீ ஃபோர்த் பர்முடாஸோட வந்து ஜமாத்துல நின்றா எப்படி இருக்கும்? ஒத்துக்குருவோமா?
ஏன்? அது அல்லாஹுவை வணங்கக்கூடிய இடம். இரையச்சம் என்பது தேவை, ஒரு தக்வாங்கிறது தேவை, ஒரு ஒழுக்கம் வேணாமா? கேட்போமா இல்லையா? அப்ப இதுவெல்லாம் ஒழுக்கத்தோடு சார்ந்தவை. இதுதான் பேணுதல் அப்படிங்கிறது. நீ கடமையை செய்யறியாங்கிறது முக்கியம் அல்ல. நோன்பு வைக்கிறியா, தொழுகிறியா, தராவி தொழுகிறியா அப்படிங்கிறது இல்ல. அதில் எந்த அளவுக்கு நீங்கள் பேணுதலை கையாளுகிறீர்கள், வைக்கக்கூடிய நோன்பை எப்படி பேணுதலாக கையாளுகிறீர்கள், அந்த பேணுதல் கூட இருக்கா குறைஞ்சிருக்கா, அதைத்தான் இப்ப சொல்றதுக்காக வேண்டி வர்றாங்க.